ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என் தங்கச்சியோட வீடு பால் காய்ப்பு நடந்தது. அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, திசைன் விலையிலேருந்து இன்னும் ஒரு பஸ்ஸில் ஏறி போனோம். ஊர்லேருந்து அப்பா அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் நானும் இங்கேருந்து கிளம்பிட்டு பஸ் ஸ்டாண்டு போய் எல்லோரும் சேர்ந்து அப்படியே கிளம்பிட்டோம். செர்லையும் செருப்பையும் கூட்டிகிட்டு போகலை, அவங்க ஸ்கூலுக்கு போனாங்க. காலையில் அவங்கள ரெடி பண்ணி விட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். ஃபங்க்ஷன் எல்லாம் பெரிய அளவில் இல்லை, ரிலேஷன் மட்டும் சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்டிலன்னு சொல்லி அவங்க கூட பிறந்தவங்கள்ட்ட மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மார்னிங் போகிறதுக்குள்ளால அவங்க பால் காய்ச்சிட்டாங்க. நாங்கள் டைமுக்கு போய் சேர முடியலை, ஏன்னா பஸ்ஸு ரொம்ப இழுத்து இழுத்து ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தது. பால் காய்க்கிற செலிப்ரேஷன் ஒன்றும் இதில் இருக்காது. இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த புதிய வீட்டை மட்டும் சுற்றி பார்க்கலாம், ஓகேவா? வீடு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சூப்பராக இருந்தது. மாடல் எல்லாம் சூப்பராக இருந்தது. மார்னிங்கில் வந்து கோம பூஜை எல்லாம் நடந்திருக்கு. ஒரு ரூம் தான், கபோர்டெல்லாம் நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து அட்டாச்சு டாய்லெட் இருந்தது. அப்புறம் கிச்சன்ல இருந்து ஒரு டாய்லெட் வச்சுருந்தாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சூப்பராக இருந்தது. இவ்வளோ தாங்க. பார்க்க வீடு சிம்பிளாக இருந்தாலும் பார்க்க சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து மாடிக்கு போகிற வழி இது.
மார்னிங் டிஃபன், மத்தியானம் லஞ்ச் எல்லாமே நாங்கள் அங்கே முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கே ஊரையும் சுற்றி பார்த்துட்டு பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளால கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு லஞ்சு முடித்து கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் வீடியோ இன்னும் முடியலைங்க, இன்னும் சுவாரஸ்யமான நிகழ்வுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்தையும் முழுசாக வாட்ச் பண்ணுங்கள், ஓகேவா?
சரி, அண்ணனே மயனும் சாப்பிடுங்க.
ஒரே நிமிஷம், அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிடுறேன்.
எதுக்கு?
ஏய், இரு, இரு.
ஆ, வாங்க வாங்க வாங்க, ஆசீர்வாதம். ஆ, நிறைவாக வாழணும்.
ஆ
நல்ல குட்டி குடும்பத்தோட.
ஆ ஆ, அடுத்தது ஏம்மா நீ வாம்மா, நீ வாம்மா.
ஆ,
அப்பா வாங்கம்மா, அப்பா வாங்கம்மா.
அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
சாப்பிட. ஆ சரி. ஆ
ஆ
ம்
ம் சரி, ஆசீர்வாதம் வாங்கிங்க அம்மாட்டே. ஆ
பிள்ளை குட்டி பத்தி எடுத்து பெருவாழ்வு வாழணும்.
ஆ இது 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 பிரியாணி.
வாழ்க வாழ்க வாழ்க. அப்படி அடுத்தது. ஆ
நீங்க
வாங்க வாங்க வாங்க.
ஆ.
இப்படி நீ வந்து நின்று வா.
யா இங்க பாருங்க. ம் சரி.
ஆ கிறிஸ்டின் அவங்க எப்படி ஆசீர்வதிப்பாங்க தெரியலையா? சரி, அப்படியே உட்காருங்க உட்காருங்க. என்னென்ன வேணும் கேளுங்க, லிஸ்ட் போட்டுருங்க அப்படி.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.